Sathiyavasanam நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்கும் எனது அன்பார்ந்த வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது வாழ்க்கையிலே நாங்கள் சின்ன வயதிலிருந்து நாங்கள் வளருகிற வேளையிலே மிக முக்கியமான காரியம் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், பாடசாலைக்கு செல்லுகிற வேளையிலே நாங்கள் கற்றுக்கொள்ளுகிற வேளையிலே நோட்ஸ் எடுப்போம். ஆனால் அது சில வேளைகளிலே நாங்கள் பாடசாலை வகுப்புகளிலே முதலாம் பிள்ளையாக வருவோம். சில நேரம் இடையிலேயோ கடைசியில் வந்தால் என்ன, பாடசாலையை விட்டு நாங்கள் சென்றதுக்கு பிறகு சில நேரம் நாங்கள் யோசித்திருக்கிறோமா, நான் சில பாடங்களை படித்து என்ன பிரயோசனம்? சில வேளையிலெல்லாம் நினைவில் இல்லையே. சில நேரம் எனக்கு நடந்திருக்கு. அந்த பாடங்களை திருப்பி பார்க்குற வேளையிலே அந்த மார்க்ஸ் வந்து நிறைய எடுத்திருப்போம். நூறு மார்க்ஸ் எடுத்திருப்போம், தொண்ணூற்றி ஒன்பது மார்க்ஸ் எடுத்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது நினைத்து பார்க்கிற வேளையிலே அந்த பாடங்களை நினைத்து படித்தோம், சில காரியங்களை மறந்து போயிருக்கோம். அன்பானவர்களே, எங்களது வாழ்க்கையிலே சில நேரங்களே அது ஒரு பாடமாக தான் இருக்கிறது. ஆனால் சில நபர்கள் எங்களை மறந்து போனார்கள் என்று சொன்னால் மிகவும் நாங்கள் மனம் துவண்டு போகலாம் தானே. வேதாகமத்திலே கூட நாங்கள் செய்கிறதான ஒரு காரியங்களை குறித்து தேவன் சொல்லுகிற ஒரு காரியத்தை நாங்கள் பார்ப்போமா? மல்கியா மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடொருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. ஞாபக புஸ்தகம் ஒன்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தேவனது தாசர் இந்த பகுதியை எழுதுகிற வேளையில என்னத்தை சொல்லுகிறார் என்று சொன்னால், தேவனுக்காக பயந்து வாழ்கிறவர்கள், இல்லாட்டி ஆண்டவருக்காக வாழுகிற ஒவ்வொருவரது வாழ்க்கையிலையும் அன்பானவர்களே, நாங்கள் வித்தியாசமான சவால்கள் போராட்டங்களுக்கூடாக நாங்கள் முகங்கெடுத்து செல்வோம். வேதனையாக இருக்கலாம், சரியான கஷ்டமான காரியம். ஆனால் சில நேரங்களிலே எங்களது தவறுதல்களை, எங்களது பிழைகளை அநேகர்களது கண்களுக்கு சில நேரம் பெரிதாக தெரியும். சின்னதாக இருந்தாலும் சின்ன காரியத்தை பெரிதாக அநேகர் கவனிப்பார்கள். அதை கவனிப்பது மாத்திரமல்ல, எங்களது பலவீனங்களை மற்றவர்களுக்கு சொல்லுவாங்க. ஆனால் சில நேரம் நாங்கள் செய்த நல்ல காரியங்களை மறந்து போயிடுவாங்க தானே. ஆனால் இந்த இடத்திலே வேதாகமத்திலே நாங்கள் பார்க்கிறோம், பரிசுத்த வேதாகமத்திலே தேவன் என்னத்தை கூறுகிறார் என்று சொன்னார், நாங்கள் இந்த உலகத்திலே வாழுகிற வேளையிலே செய்ததான ஒவ்வொரு நற்கிரியைகளையும், நல்ல காரியங்கள், செயல்களை ஒவ்வொன்றையும் தேவன் குறித்து வைத்திருக்கிறார்.
ரெஜிஸ்டர்னு போடப்பட்டிருக்கு. ரெஜிஸ்டர் ஒரு விதத்திலே அவர் ஞாபக புஸ்தகத்திலே எழுதி வைக்கிறார். சில வேளைகளிலே நாங்களே மறந்து போயிடுவோம் அன்பானவர்களே. சில நேரம் சில பேர் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்களா, நீங்கள் அன்றைக்கு நீங்கள் இப்படி ஒரு காரியம் செய்தது எனக்கு மிக்க உதவியாக இருந்தது என்று சொல்லியிருப்பார்கள். சில நீங்கள் மறந்து போயிருப்பீர்கள். ஆனால் தேவன் எங்களை படைத்த தெய்வம், இந்த உலகத்திலே வாழுகிறதான மனிதர்கள் தேவனுக்கு, அதுவும் விசேடமாக ஆண்டவருக்காக வாழுகிறவர்கள், ஆண்டவரை நம்பி இயேசுவானவருக்காக நாங்கள் வாழ்ந்து செய்கிறதான ஒவ்வொரு நல்ல காரியங்களையும் தேவன் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கார் என்று சொல்லுகிற வேளையிலே, பெரிய புத்தகமா அது என்னத்துக்கு போடப்பட்டிருக்குன்னா எங்களுக்கு புரிந்து கொள்ளுவதற்காக செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் தேவன் அவர் மறக்காமல் இருக்கிறார். இந்த காலகட்டம் மனம் தளர்ந்து போயிருக்கீங்களா? நான் எனது குடும்பத்துக்காக, எனது பெற்றோருக்காக, இல்லாட்டி சகோதர சகோதரிகளுக்காக, வீட்டுக்காக நான் என்னையே தியாகமாக கொடுத்திருக்கிறேனே, இவ்வளவு எங்களது குடும்பத்துக்காக நான் வாழ்ந்திருக்கேன். ஆனால் சில சின்ன தவறுகள், சில காரியங்கள் நிமித்தமாக என்னை மறந்து போயிட்டார்களே. அண்மையிலே ஒரு தாய் சொல்லி கொடுத்தாங்க, இந்த பிள்ளையை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தெடுத்தேன், இவ்வளவு கஷ்டப்பட்டேன், தகப்பன் இல்லாமல் எவ்வளவு நான் நேரத்தை கொடுத்து சிறு குழந்தையாக இருந்து பராமரித்து அவள் இத்தனை வயசு வந்துட்டா. ஆனால் ஒரு நேரத்தில் ஒரு வாலிபன், அழகான வாலிபனை கண்டு அவனுடைய போய்விட்டாங்க, ஓடி போயிட்டாங்க. சரியான கஷ்டம். நான் எப்படி எனது சமூகத்தை நான் முகம் கொடுப்பது மிகவும் கடினமாக கஷ்டமாக இருக்குது என்று சொல்லி சில வேளைகளிலே எங்களது வாழ்க்கையில் நாங்கள் முகம் கொடுக்க வேண்டியிருக்கோம் அன்பானவர்களே. மற்றவர்கள் எங்களது தவறுகளைத்தான் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருப்பாங்க, ஞாபகப்படுத்தி கொண்டிருப்பார்கள். ஆனால் எங்களது தெய்வம், எம்மை படைத்து சிருஷ்டித்த தெய்வம், நாங்கள் செய்த ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் நற்கிரியைகளையும் அவர் மறக்க மாட்டார். அதை குறித்து வைத்திருக்கிறார். அதற்கு ஏற்ற தக்க பலனை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகவே மனம் தளர்ந்து போகவே நாம். மக்கள் மறந்து போயிடுவார்கள், எங்களோடு நெருக்கமாக இருப்பவர் மறந்து போயிடுவார்கள் அன்பானவர்களே. ஏன் நாங்களே மறந்து போவோம்? ஆனால் எம்மை சிருஷ்டித்த, எம்மை நேசித்த எமது தெய்வம் அந்த நற்கிரியைகளை மறக்க மாட்டார். நற்கிரியை என்று சொல்லுகிற நேரம் மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். நாங்கள் செய்ததான நல்ல காரியங்களுக்காக ஆண்டவர் ஒரு புண்ணியத்தை கொடுப்பார், அதை நான் சொல்லவில்லை. அப்படி தேவன் கொடுக்கிறவரும் அல்ல. ஆனால் அந்த நல்ல காரியத்தின் நிமித்தமாக எங்களுக்கு பரலோக ராஜ்யத்தில் உயர்வான ஸ்தானம் இருக்கும் என்று சொல்லியும் இந்த இடத்துல இல்லை. அது எப்படிப்பட்ட ரிவார்ட்ஸ் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் அதை குறித்து வைக்கிறார். அதே நேரம் இன்னொரு காரியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். சில பேர் நல்ல காரியம் நற்கிரியைகளை செய்வார்கள் பிழையான நோக்கத்தோட. அதை ஆண்டவர் எழுதி வைப்பது அல்ல. ஆனால் இந்த உலகத்தில் அப்படித்தானே, இத்தனை பேருக்கு நான் உதவி செய்தேன், இத்தனை பேருக்கு தான தர்மம் செய்தேன், இத்தனை பிள்ளைகளுக்கு நான் பாடசாலைக்கு செல்லுவதற்காக உதவினேன் என்று சொல்லி ஃபேஸ்புக்லையும் மற்றைய தொலைவு தொடர்பு சாதனங்களையும் காட்டிக்கொண்டு படத்தை போட்டுக்கொண்டு தன்னை பிரபல்யப்படுத்துவதற்காக செய்கிறதான நற்கிரியைகள் அல்ல. இது மிக முக்கியம். என்ன நோக்கத்தோடு, என்ன மனப்பான்மையோடு நாங்கள் உதவி செய்ய வேண்டும், செய்கிறோம் என்பதையும் தேவன் நினைவிலே வைப்பார். அதுல என்ன அர்த்தம் தெரியுமா? பிழையான நோக்கத்தோடே நாங்கள் நல்ல காரியம் செய்யலாம், ஆனால் தேவனுக்கு அது தெரியும் அன்பானவர்களே. ஆனால் மக்களுக்கு அது தெரியாது. சுத்த இருதயத்தோடே தேவனது பார்வைக்கு உத்தமமுள்ள விதத்திலே செய்கிறதான ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் அதை காண்கிற தெய்வம், அதை எழுதி வைக்கிற ஒரு தெய்வம். ஆகவே எழுதி வைக்கிறார் என்று சொல்லுகிற வேளையிலே அவர் வந்து வெறுமனே ஒரு காரியத்தை ஒரு ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கிறார்னு சொல்லி எழுத்துல அடிப்படையில் இல்லை, அவர் சிருஷ்டிக்க தெய்வம். நாங்கள் மறந்து போனாலும் ஆண்டவர் அதை கொண்டு வருவார். அன்பானவர்களே, இந்த காலகட்டம் மக்கள் எங்களை எப்படி நடத்துகிறார்கள் என்பதிலே நீங்கள் தங்கியிருக்கிறீர்களா? இல்லாட்டி நான் தேவன் எப்படி என்னை பார்ப்பார் என்றதான அந்த உறுதியுள்ள நம்பிக்கையினாலே நாங்கள் வாழ்கிறோமா? இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். ஒவ்வொரு நாளும் எங்களது வாழ்க்கையிலே ஏதாவது நல்ல காரியங்களை நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் செய்கிறோமா? நல்ல காரியங்கள் தான் எப்பொழுதும் எங்களுக்கு நாங்கள் வாழ வேண்டும், செய்ய வேண்டும். ஆனால் சில வேளைகளிலே மற்ற அழுத்தத்தின் நிமித்தம், எங்களுக்கு ஏற்படுகிறதான போராட்டம், துன்பங்களின் நிமித்தம் நாங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறதை விட எனக்கு என்ன நன்மை செய்ய வேண்டும் என்பதை சில வேளையில் ஏங்கி நிற்கலாம். இந்த காலை வேளையிலும் இந்த நாளிலும் உங்கள் அண்டையிலே கேட்கிற காரியம், தேவன் நாங்கள் செய்கிறதான ஒவ்வொரு நற்கிரியையும் அவர் குறித்து வைக்கிறவராக இருக்கிறார். அதுதான் எங்களுக்கு கொடுக்கப்பட்டதான பெரிதான சலாக்கியம். அன்பானவர்களே, நாங்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கையை நாங்கள் வாழுவோம். நன்மை செய்கிறதை நிறுத்தாமல் தொடர்ந்து நாங்கள் செயல்படுவோமா? இந்த நாளிலும் கூட அன்பானவர்களே, மற்றவர்கள் உங்களை பாராட்டாவிட்டாலும் இன்றைக்கு நீங்கள் நன்மையானது உங்களது குடும்பத்துக்கு, உங்களது உறவுகளுக்கு, இல்லாட்டி வேலைத்தளத்திலே, இல்லாட்டி போகிறதான வீதியிலே எதை நீங்கள் செய்ய போகிறீர்கள்?